ஆமா.
ஐஸ்வர்யா, நான் அங்க கோயிலுக்கிட்ட சாமி பாட்டு பாடினேன்.
ஆ. ஐஸ் பிரியாவா?
ஐஸ் பிரியா.
ஆ.
அங்க கோயிலுக்கிட்ட சாமி பாட்டு பாடினேன்.
ஆமா.
மூணு பேரும் உத்திமி பத்தினி.
ஆமா.
இவன் காலை வைக்கிற இடம் மழை பொட்டு நின்றும்.
அப்படியே காமாட்சி அம்மா வேலைக்கு அமுச்சிட்டு தான் உட்கார வருவேன்.
அமுத்திட்டு வந்துருவாளுங்க.
ஆ.
அப்படியேப்பட்ட உத்திமி பத்தினி.
ஐயோ.
நான் சாமி பாட்டு பாடினா சாமி வரல.
வரல.
நான் பாடினா உங்களுக்கு சாமி வருமா?
ஐயோ, எப்படி அடிக்குதுன்னு மட்டும் பாருங்க இப்ப.
என்னது?
சாமி சாமி.
நான் சாமி பாட்டு பாடினா உங்களுக்கு வரும்.
ஆ.
சாமி பாட்டு பாடுவேன்.
ஐயோ, நீங்க பாடுங்க, இப்ப வருதா இல்லையான்னு பாருங்க.
சாமி பாட்டுல ஆம்பளை பாட்டு பாடுவா, பொம்பளை பாட்டு பாடுவா?
ரெண்டும் சேர்ந்த பாட்டு பாடுங்க.
நான் வேலு எட்டுன்னு வர பாட்டு பாடுதா?
ஆ, வேலு பங்குனு உத்திரம் முடிஞ்சது, அப்புறம் வேலு கிளப்ப வேண்டியதுதான்.
வேலோட வர.
ஆ.
கந்தன் காலடியை வணங்கினா கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினா.
பாத்திப்பா, எனக்கு சாமி வந்துருச்சு.
ஓய், வந்து எதுக்குள்ள?
ஏய் ஆச்சா.
ஏய், ஆவோ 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 ஆவோ.
ஆவோ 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 ஆவோ. உனக்கு என்ன வந்துருச்சு? எல்லாம் சாமி வந்து ஆடுறாங்க, எப்படி அப்படியே நிக்கிறா? அம்மா, ஓ, நான் வந்துக்கிறது யாருன்னு கேக்குறேன். என்ன தெரியல? நான் தான் மணியக்காரரு. மணியக்காரரு.
ஏய், இந்த ஊர் மனையார் மூஞ்ச பாத்துக்க.
ஓ.
எம்ம பாரு காட்டுமாக்குது. அவன் கேக்குற கேள்வி கரெக்டா பதில் சொல்லு.
ஏங்க, நான் வந்துக்கிறது யாருன்னு தெரியல? நான் தான் மணியந்தல் பாய்ஸ்.
நல்லா இல்லையாடா?
வாங்கடா வாங்க, நான் தான் அக்கா வந்துக்கிறேன். டப்பாங்க டப்பாங்க.
நல்லா நல்லா நல்லா.
லலலாம் லலலாம். ஓகே. ஏய், நான் வந்துக்கிறது யாருன்னு கேக்குறீங்க. நான் வந்துக்கிறது யாருன்னு நீங்க சீக்கிரம். என்ன, ஏன்னா இங்க ஒண்ணுமே கிடையாது. என்ன விட்டு விட்டு பார்த்தா பேசு ப்ரோ, I am sad bro.
ஏய் ஏய்,
ஏய், மெத்த மேல இருந்து வந்ததுல பாக்குறேன், அந்த ஆளு குரு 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 குருன்னு பாக்குறாரு.
யார் ஆளு?
ஆனா அவருக்கு ஒண்ணும் தெரியல, நான் ஒரிஜினல் ஆம்பளைன்னு.
நம்மளுக்கு தான் தெரியும்.
இந்த பாவாடிக்கே இப்படி பாக்குறேன், நைட்டு போட்டு வந்தேன்னா என்ன பண்ணிருப்ப? நேரம் நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கோம்.
என்னன்னு?
இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது
இன்றைய முக்கிய செய்தி வாசிப்பது அரைமண்டல அவுத்தாடி ஐயப்பன்.
அறமன்ற அவுட்டடி ஐயப்பன். மணியந்தல் கிராமத்தில், மணியந்தல் கிராமத்தில் கரகாட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று மணியந்தல் கிராமத்தை சேர்ந்த உங்க பேர் என்ன?
என்னது? மணியாந்தல் கிராமத்தில் கரகாட்டம் நடக்கும் போது சேர்ந்த
ஆண்டிவேரி அஜித் அவர்கள் திடீரென்று கரகாட்ட பெண்மணிகளை வளைய வளைய கரும்பு தோப்பி சென்றார்.
அஜித் அவர்கள் இருக்கு நின்று பாப்பா
இதுதான் பெண்கள் பரிதாபம்.
பரிதாபம்.
மேலும் ஒரு ஆண்டிக்கு விபரீத முடிவு.
ஆண்டிக்கு முடிவு. ஏய்
எங்க இந்த தொப்பை வச்சுட்டு எங்க ஓடுற?
ஏ பாப்பா,
நல்லா குண்டு கதிர புடுன்னு அடிக்கும். ஆளே அறக்காது.
ஏய் பாப்பா, இந்த மூணு புள்ளையும் பாத்தியா?
ஓ ஐயோ, என் சூத்த அழுவிடி நீங்க.
ஏய், அதனால
ஆ ஆ
எப்படி புடிச்சு பாக்குறாரு பாத்தியா?
ஆளா, ஆனா நீ வந்தனா எனக்கு சூத்தால சாணி வந்துரும்.
ஏன்னா இவனும் ஆம்பளை தான்.
உன் உடம்புக்கு என் உடம்புக்கு கொஞ்சம் நினைச்சு பாரு. இந்த லைட்டு பிடிக்கும் போதே உனக்கு இம்மா இது அடிக்குதுன்னா நீ என்ன பண்ண மாட்டே, எவன் விட்டு தாலி அறக்க மாட்டேன்.
ஏய்
நானும் உன்னை மாதிரி ஆம்பளை தான்.
ஐயப்பா,
சூத்துல அடிச்சுட்டு போறான்டா ஆளு.
ஏய் அவர் பூவை மூந்து பார்த்தாருடா.
ஆ எப்படியா ஒரு இடத்துல நிறுத்தி தாலி அறக்காத.
ஐயப்பா, ஏய் ஆனா சும்மா சொல்லக்கூடாது.
சூத்த நக்கிட்டு சொல்லுங்க. ஆ ஐயோ நீங்க அம்மா இவன் குரலை பாடுறா. சுட்டி டிவி பாத்திருக்கியா?
ஆமா, இப்ப அது சொல்லுங்க.
டோரா பூச்சி.
போச்சு.
நான் வந்துக்கிற இடம் மலை
நம்ம வந்துக்கிற இடம் மலை
லைக் விடை காடு.
வீடு காடு
காடு போனா மாடு.
சூத்த மூடு. அம்மா
அப்பா
அம்மா மாரியாத்தா உனக்கு இப்பதான் அருள் வந்து பழுது சட்டு டக்கு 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 டக்கு.
ஏய், அதெல்லாம் நம்ம சொன்னா நிறுத்திடுவாங்க.
என் சக்காத்தி எப்படி பாக்குது பாரு அந்த பக்கத்துல. ஐயா சிரிச்சுக்க சட்டை.
ஏய்,
அது இம்மா நேரம் என்னடா பண்ணுதுன்னு பாரு, கிட்டுன்னு போகும்போது தெரிஞ்சு தூங்குது அது.
ஏன் உட்காந்துக்கிற இவங்களா?
அந்த சரியான கொம்பி தான்.
ஏய் ஏய், அது மாதிரி கிடையாது, அது மாதிரி சொல்லாதடா.
ஏய் சக்காத்தி பத்தி எனக்கு தெரியாதா?
ஏய், அது மாதிரி சொல்லாதடா.
நான் அங்கிருந்து வரேன், அவங்க ஆம்பிட்டாங்க நான் வச்சிருக்கேன்னு சொல்லுது அது.
ஆ
என் வயசுக்கு நான் வச்சிருக்க முடியும்?
இல்லைங்க, முடியாது.
அம்மா உங்களுக்கு என்ன குறைன்னு சொல்லுங்க.
இவர் ஒரு மார்க்கமா தான் உட்காந்துக்கிறாரு பக்கத்துல.
இன்னும் 10 நிமிஷம் நான் பாரு சொல்லுவேண்ணா.
இருடி அம்மா, எல்லாரும் தான் இது பண்றாங்கன்னு இந்த பச்சை சட்டுக்காரன் என்ன சொல்றாரு பாரா.
ஏய், அவரு சொல்லடா, கேட்கிறாரு பாரு பட்டை.
ஆ ஏய் ஆளுக்கு தூக்கிட்டு அடிக்குது. பங்குனி ஊத்துற முடிஞ்சவொடனே வேலுக்கு நின்றுது போல இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல.
சார் நத்த மேல போய் எதா இருந்தாலும் வச்சுக்கலாம்.
சாமி சாமி சாமி, நீங்க சாமி தானே?
இங்க வேணாம், மிளகாத்தூள் நாத்த அடிக்கும். நான் இல்ல, நான் சாமி இல்ல, விபச்சார விடுதி.
ஆ ஆ
ஆ.
என்னடா கேக்குறீங்க?
சாமி தானே வந்த?
நான் வந்துக்கிற சாமி யார் தெரியுமா?
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன். ஏய்
பூம்ப
ஏய், இதான் பொம்பளை பாடினா சீக்கிரம் அடிச்சிருப்பீங்க.
ஏண்டா? ஐ ஐ
ஏய், பொம்பளைக்கு மட்டும் மோத அடிக்காதீங்க, சீக்கிரம் கை கால் ஈத்துன்னு செத்துருவீங்க.
ஐ ஐ தவுளு மாட்டிக்கிற ரெண்டு பேர்த்து மூஞ்சி பாறான்.
ஏய்
இவன் தெருக்கூத்துல சூர வேஷம் காட்டுறவன்.
ஆமா,
இவன் முன்னாடி
ஏய்
ஆனா இந்த டியூப் லைட் பக்கத்துல நின்னுனால உங்க ரெண்டு பேர்த்து மூஞ்சி தெரிஞ்சுது. இதே இருட்டுல நின்றுந்தா அம்மா ஏதோ செட தவளை நிக்குதுன்னு ஓடி இருப்பாங்க.
நின்னு இருந்தா ஏய், அவன் கலருக்கு அவன் போட்டுக்கிற ட்ரெஸ் பாடுறான்.
ஐ பொம்மாயி.
ஏய் ஆமா, ஏ ஐப்பா, இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான், மனிதன்.
ஆ
வடித்த சிலையில் எல்லாம் இவரெல்லாம் இருக்கிறார், இவரெல்லாம் இருக்கிறார்.
இவள் பக்கத்தில் வந்த பிற்பாடு 3.5 மாசம்
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீ ஆட வந்தியா?
இல்லை.
தவுள் தானே அடிச்ச, திரும்பி போயிட்டு வந்துக்கிறப்ப
ஆமா, திடீரென்று என்ன மிரள் வந்து அருள் வந்து புடு புடுங்குன்னு என் போர் புடுங்குது.
மெரல அருளடா, உனக்கு அருள் வந்துக்குது.
ஆமா,
கேக்குது பாரு மூணு புள்ள. இப்ப கேளம்மா இப்பதான்.
எவ்வளோ பையன் எங்க போறீங்க? சுத்திக்கிட்டு வராண்டா இந்த கும்பல. ஆ,
அட ஓலாமா சாமி,
அந்த மாதிரி மரியாதையா பேசுங்க, அப்படித்தான் எனக்கு பிடிக்கும்.
டேய் ஓலா மோன சாமிக்குதா
என் ஊர்ல அப்படித்தாங்க என்ன கூப்பிடணும்.
வந்திருக்க யாரும் கண்டுபிடிக்கணுமா?
கண்டுபிடிக்கணும், நல்லா சூப்பரா அடிச்சுட்டு கட்டணும். தின்று நல்லா ரசம் மோர் முருங்கை சாம்பார்னு எவன் விட்டு தாலி அறுக்க பெரிய பிடி அடிச்சு ஊற வச்சு தின்ற.
சாப்பாடு மட்டும்.
அட தேவையா பையல,
கண்டுபிடிக்கணுமா? கேளுங்க.
உம்மா கருவாடு விற்கிறீங்களா? எங்க போறா?
எம்மா கருவாடு மட்டும் விற்கல, கருவாடு விற்கிற சாப்பிட எல்லா ஊர் தலைவரும் வச்சுக்கிறாங்க. எங்க அம்மா முந்தா நேரத்து கூட ஆயிரம் வச்சுட்டாங்க. ஓம் சுவாக.
அந்த இருப்பா, அந்த இருப்பா.
எப்பக்காரன் சண்டை போட்டுட்டு 13வது அப்பன்ட்ட சொல்லிட்டு 14வது அப்பக்காரன் வந்து சண்டை போறாங்க.
ஏய், உனக்கு மொத்தம் 17 18 அப்பனா பலப்பாட்டு.
19 அப்பன் ஒரே அம்மா.